மனைவி மங்களமிற்கு உடம்புக்கு ரொம்ப முடியவில்லை. அவள் கண்களில் துளிர்த்த அந்த கண்ணீரை கண்டு பதறி போனார் கேசவன். என்னம்மா பண்ணுது, ஆஸ்பத்திரிக்கு இப்போ போயிடலாம், நான் இருக்கேன். ஒரு வறண்ட சிரிப்பு எட்டி பார்த்தது அவளுக்கு. என்ன மங்களா ஒரு மாதிரி சிரிக்கிற? இந்த முறை நான் திரும்பி வீட்டுக்கு வர வாய்ப்பு இல்லை, என்ன பூஜை ரூமுக்கு மெதுவாக கூட்டிட்டு போங்க. அவளை பரிதாபமாக பார்த்தார். அவள் எல்லா கடவுளையும் தொழுது, இங்கே பாருங்க, பூ வைக்கிறேன், மாலை போடுறேன்னு ஸ்டூலில் ஏறாதீங்க, யாரையாவது வர சொல்லி படங்களை கையெட்டும் தூரத்தில் மாட்டி வச்சுக்கோங்க, விளக்கில் வேஷ்டி படாமல் பார்த்துக்கோங்க. பசங்களுக்கு சொல்லிட்டீங்களா? எதுக்கு சொல்லணும் மங்களம், நான் இருக்கேன் உனக்கு, நீ நினைக்கிற மாதிரி உனக்கு ஒன்றும் இருக்காது. அவளுக்கு ஆறுதலுக்கு சொன்னாலே தவிர அவருக்கும் உள்ளுக்குள்ள பரிதவிப்பாக தான் இருந்துச்சு. ஆஸ்பத்திரிக்குள் கார் நுழையும் போதே மயக்கமானாள். கேசவனுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. டாக்டர் வந்து பார்த்து ஐசியூவில் அனுமதிக்கச் சொன்னார். கேசவன் மகன்களுக்கு ஒரு தகவல் கொடுத்தார். ஒருவன் ஆஸ்திரேலியா, இன்னொருவன் யுஎஸ். இரண்டாம் நாள் மங்களம் கண்விழித்து கேசவனின் பேச ஆரம் ஆசைப்படுவதாக நர்ஸிடம் கூற கேசவன் எட்டு வயது சிறுவன் போல ஓடி அவள் அருகில் நின்றார். அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மங்களம் மெல்லிய குரலில் பேசத் தொடங்கினாள். இங்கே பாருங்க, நாம் ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியா யூஎஸ் போய் வந்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ நம்மளால் அங்கே போக முடியாத சூழ்நிலையாக ஆகி போயிடுச்சு. இப்போ நானும் போயிட்டா தனியாக அந்த வீட்டில் இருக்காதிங்க. துணைக்கு நமக்கு யாரும் இல்லை, ஓல்டேஜ் ஹோமில் போயிடுங்க. அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தனியாக இருக்கோம்னு தோணாது. வீட்டில் பேசக்கூட யாரும் இல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பின்னாடி பேசிக்கலாம், உனக்கு ஒன்றும் ஆகாது. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னது? நீங்கள் நான் சொல்கிற கங்கா ஓல்டேஜ் ஹோம் போய் இப்போ தங்கணும். இது என்னோட விருப்பம். விசிட்டிங் கார்டு என்னோட கைப்பையில் இருக்குது. பசங்க வரும் வர காத்திருந்து அவர்களிடமும் அவளது எண்ணத்தை அவளே சொல்லி முடிக்கவும் அடுத்த சில நிமிடங்களில் அவள் சலனமானாள். அப்பா, நீங்கள் எங்கள் கூட வந்திருக்கலாமே, எங்களால் வர முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியும்பா, உங்கள் அம்மா எடுத்த முடிவு சரிதான். எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னை பார்க்க ஓடோடி வர வேண்டாம், முடியும் போது வாங்க. வாரம் தவறாமல் வீடியோ கால் பண்ணுங்க, அது போதும். ரொம்ப முக்கியமான பொருட்களை மகன்களிடம் ஒப்படைத்தார். ஏற்கனவே வீட்டை விட்டு அதிலேயே குடியிருந்ததால் வீட்டை விற்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கவில்லை. இரண்டு பசங்களும் நல்ல நிலையில் இருந்தார்கள். மனைவியின் நகைகளை அவர்களுக்கு பிரித்து கொடுத்தார். ஐந்து பவுன் தாலிக்கொடியை இருபது வருடமாக வீட்டில் வேலை பார்த்து கொண்டு இருந்த கோமதிக்கு கொடுத்தார். கல்யாண வயதில் பெண் அவளுக்கு இருந்தாள். பையன்களும் தலா ஐம்பதாயிரம் அவளுக்கு கொடுத்தனர்.
நிறைய வீட்டுப் பொருட்கள் கோமதிக்கு கிடைத்தது. மங்களம் சொன்னா கங்கா ஓல்டேஜ் ஹோம் அருமையாக இருந்தது. மனைவியின் பக்தி புத்தகங்கள் அவளது நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்த தாலி எடுத்துக்கொண்டு வைத்து எடுத்து வைத்து கொண்டார். சின்ன சமையலறை, வேண்டுமெனில் சுடுத்த நீர் வைத்துக்கொள்ள நேரா நேரத்திற்கு உணவு அறைக்கே வந்து விடும் பெரிய ஹாலும் அருகிலேயே ஒரு பெரிய பெட்ரூம், வாஷ்ரூம் எல்லாம். ஜன்னலில் இருந்து பார்த்தால் பீச் தெரிந்தது. மங்களம் எப்போ இப்படி ஒரு இடத்தை கண்டுபிடித்தாள் என்று ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. இதைத்தான் ஆச்சரியம் என்று சொன்னாளா என்று தெரியவில்லை. அதிகாலை வாக்கிங் சென்றுவிட்டு ரூமுக்கு வந்து விடுவார். காஃபி, டிஃபன் எல்லாமே ரூமுக்கு வர வேண்டும் என்றால் கொண்டு வந்து தந்து விடுவார்கள். இல்லாவிட்டால் டைனிங் ஹால் சென்று சாப்பிடலாம். ஒரு வாரம் போனதும் ரொம்பவே போர் அடிக்க டைனிங் ஹால் சென்று சாப்பிட்டு வரலானார். மூன்றாம் நாள் மதியம் சாப்பிட்டுவிட்டு கை கழுவ சென்றபோது சாப்பிடுவதற்காக கையை கழுவி கொண்டிருந்த பெண்மணி ரொம்ப தெரிந்தவர் போல தோன்ற இன்னும் கொஞ்சம் அருகில் சென்று பார்த்தார். அது அது காயத்ரியே தான். அதற்கு மேல் பல்வேறு உணர்ச்சி எண்ணங்கள் அலைமோதியதால் ரூமிற்கு வேக வேகமாக வந்துவிட்டார். வேர்த்து கொட்டியது. கிராமத்தில் ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் படிப்பில் படுச்சுட்டி காயத்ரி. கேசவன் வீடு எதிர்த்த வீடு தான். ஒன்றாக விளையாடி பருவம் வந்ததும் சற்று இடைவெளி பெரிய இடைவெளியாக விட்டாலும் இருவருக்கும் பூத்திருந்த காதல் நின்று நிதானமாக வேர் விட்டு வளர்ந்தது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் அவர்கள் காதல் அவர்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியவில்லை. வேலை தேடி சென்ற கேசவன் டெல்லி சென்றுவிட நல்ல பணக்கார சம்பந்தம் தேடி வந்து காயத்ரியை பெண் கேட்டு வர அடுத்த இரண்டு நாள் பெண்கள் திருமணத்திற்கு காத்து இருந்தாலும் செலவு முழுக்க மாப்பிள்ளை வீட்டார் ஏற்றுக்கொள்ள கேசவனுடனான காதலை சொல்லவும் முடியாமல் குடும்ப நிலையை நினைத்து எதிர்பார்த்தும் சொல்ல முடியாமல் எதிர்த்தும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் உடைந்து போனாள் காயத்ரி. கேசவன் மூன்று மாதம் கழிந்து கிராமத்திற்கு வந்தபோது அதிர்ந்து போனான். காயத்ரியின் மீது கோபம் வரவில்லை. அவளது நிலைமை புரிந்தது. ஒரு வார லீவு எடுத்து வந்தவன் அடுத்த நாளே டெல்லி சென்று விட்டான். காயத்ரி நினைவு வராமல் இருக்க வெறிகொண்டு படித்து அடுத்தடுத்து பதவி உயர்வு தேர்வுகள் எழுதி உயர் பதவியை அடைந்தான். அவனது அலுவலக நண்பரின் தங்கை மங்களம் இவரை மிகவும் விரும்ப முதலில் தயங்கியவன் அவளிடம் தன் முதல் காதலி பற்றி விரிவாக எடுத்துச் சொன்னான். புரிந்து கொண்டவள் சம்மதம் சொன்னாள். வேக வேகமாக தன்னுடைய அறைக்கு வந்துவிட்டார். கட்டிலில் அமர்ந்தார். மனசு பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்தது. மங்களத்தின் போட்டோவை பார்த்தார். மந்தகாச புன்னகையில் இருந்தாள் மங்களம். மோனலிசா ஓவியம் போல அந்த புன்னகை அவருக்கு வேறு பல விஷயங்களை உணர்த்தியது. அவளது தாலியை எடுத்து அதை தடவினார். அவளது நெஞ்சில் ஐம்பது வருடங்களாக உரசிக்கொண்டிருந்த உணர்வற்ற பொருட்களில் உணர்வை உணர்ந்தார். மங்களம் விரும்பி படிக்கும் சீரடி சாய்பாபாவின் புத்தகத்தை எடுத்து பிரித்தார். இரண்டு மூன்று பக்கத்திற்கு பின் ஒரு கவர் இருந்தது. பிரித்து பார்த்தார். மங்களம் அவருக்கு எழுதிய கடிதம் அதில் இருந்தது. அன்பே, நான் உங்களுக்கு எழுதும் கடிதம் முதல் கடிதமும் கடைசி கடிதமும் ஆகும்.
கடிதம் எழுத வேண்டிய அவசியம் நிலைமை நமக்கு ஏற்படவே இல்லை. நாம் எப்போது பிரிந்தோம் கடிதம் எழுத? அன்பே, எனக்கு உங்கள் அன்பை வாரி வாரி வழங்கியிருக்கிறீர்கள். நாளுக்கு நாள் உங்கள் அன்பை பெற்றாலும் உண்மையில் அந்த காயத்ரி விட்டு சென்றதால் தான் உன்னத மனிதரான நீங்கள் எனக்கு கிடைத்தீர்கள். உங்களது அடுத்த பிறந்த நாளில் உங்களை கங்கா முதியோர் இல்லம் அழைத்து வர எண்ணி இருந்தேன். சிறு வயது காதலியான உங்கள் காயத்ரி என்னவானால் என்று உங்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருந்திருக்கலாம். மிக சமீபத்தில் எனக்கு காயத்ரி பற்றிய தெரிய வந்தது. உங்கள் துர்கா கோஷ்டம் கிராமத்தினர் தனியே ஒரு குரூப் ஃபேஸ்புக்கில் வைத்திருப்பதை பார்த்தேன். அதில் நான் மெம்பரானேன். கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை சேகரித்தேன். காயத்ரிக்கு பிள்ளைகள் இல்லை. அவரது கணவர் பத்து வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார் என்றும் கங்கா முதியோர் இல்லத்தில் இருக்கிறார் என்றும் தெரிந்து கொண்டேன். அதனால் தான் உங்கள் பழைய காதலியை சந்தித்தால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுமே என்று நினைத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைத்தேன். என் உடல்நிலை சரிவர இல்லாததால் கடிதமாக எழுதி வைத்து விட்டேன். என் உணர்வும் நீங்கள்தானே அன்பே. கண்டிப்பாக இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும். நான் இல்லாவிட்டாலும் நீங்கள் உங்கள் காதலி இருக்கும் கங்கா முதியோர் இல்லத்தில் இருந்து கொண்டு உங்கள் மீதி நாட்களை சந்தோஷமாக கழியுங்கள். உங்களிடம் சொல்ல துடித்தேன். ஆனால் உணர்வு துடித்தாலும் மனது சொல்ல விடாமல் தடுக்க காரணம் நான் உங்கள் மீது வைத்துள்ள அளவு கடந்த காதல்தான் என்றும் உங்கள் மங்களம். மங்களத்தின் போட்டோவை பார்த்தார். மந்தகாச புன்னகை வீசிக்கொண்டே இருந்தார். அன்புடன் ஏ சுந்தர்ராஜன் அப்படின்ற ஒரு ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இந்த கதையை வந்து எழுதியிருக்காரு. உண்மையிலுமே மிக அற்புதமான கதையை வந்து எழுதியிருக்காருன்னே சொல்லி சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு பழைய காதல் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.